கதவு, கதவு. తలుపు, తలుపు. கதவை திறங்க, கதவை திறங்க. తలుపు తెరవండి, తలుపు తెరవండి. తెరవండి அப்படின்னா திறங்க. ஜன்னல், ஜன்னல். కిటికీ, కిటికీ. ஜன்னல் பக்கமாக உட்காரு, ஜன்னல் பக்கமாக உட்காரு. కిటికీ దగ్గర కూర్చో, కిటికీ దగ్గర కూర్చో. కిటికీ அப்படின்னா ஜன்னல், దగ్గర அப்படின்னா பக்கத்தில், కూర్చో அப்படின்னா உட்காரு, ஜன்னல் பக்கத்தில் உட்காரு. కిటికీ దగ్గర కూర్చో. பை, பேக் இருக்கு இல்லையா? ஸோ பைக்கு வந்து సంచి, సంచి. பேக் எங்கே இருக்குது? பேக் எங்கே இருக்குது? సంచి ఎక్కడ ఉంది? సంచి ఎక్కడ ఉంది? ఎక్కడ ఉంది அப்படின்னா எங்கே இருக்குது? பூட்டு, அதாவது லாக் இருக்கு இல்லையா, லாக். தாளம், தாளம். கதவை பூட்டுங்க, கதவை பூட்டுங்க. తలుపు తాళం వేయండి, తలుపు తాళం వేయండి. கதவு அப்படின்னா తలుపు அப்படின்னு ஆல்ரெடி பார்த்துட்டோம். தாளம் அப்படின்னா பூட்டு. తలుపు తాళం వేయండి. சுத்தியல், சுத்தியல். சுத்தி, சுத்தி. வேலைக்கு சுத்தியல் தேவை, வேலைக்கு சுத்தியல் தேவை. பணிக்கு சுத்தி அவசரம், பணிக்கு சுத்தி அவசரம். பணி அப்படின்னா வேலை, சுத்தியலுக்கு சுத்தி அப்படின்னு சொல்லுவாங்க. தேவை அப்படின்னா அவசரம், அவசரம். ஆணி, ஆணி. மேக்கு, மேக்கு. ஆணி எங்கே இருக்கு? ஆணி எங்கே இருக்கு? இதை சொல்ல ட்ரை பண்ணுங்க, கண்டிப்பாக உங்களால் சொல்ல முடியும். ஆணி அப்படின்னா என்னென்ன சொன்ன? மேக்கு, மேக்கு. எங்கே இருக்கு? அதை எப்படி சொல்லுவீங்க? நிறைய தடவை நான் சொல்லி கொடுத்துட்டேன், ட்ரை பண்ணுங்க. கரெக்ட். ఎక్కడ ఉంది, ఎక్కడ ఉంది. சோப் நம்ம போடுவோம் இல்லையா, சோப்பு நம்ம சோப் போடுவோம் இல்லையா? ஸோ அதுக்கு வந்து சப்பு, சப்பு. எனக்கு சோப் வேணும், எனக்கு சோப் வேணும். இதை சொல்ல ட்ரை பண்ணுங்க. எனக்கு அப்படின்னா என்ன? நாக்கு, நாக்கு. சோப்புக்கு என்ன சொன்ன, என்ன சொல்லி கொடுத்தேன் உங்களுக்கு? சப்பு, சப்பு. வேணும் அப்படின்னா என்ன? கண்டிப்பாக உங்களுக்கு தெரியும். కావాలి. கரெக்ட், కావాలి. నాకు సబ్బు కావాలి, నాకు సబ్బు కావాలి. குடை, அம்ப்ரெல்லா இருக்கு இல்லையா, கொடை. గొడుగు, గొడుగు. மழை பெய்யுது, கொடை எடுத்துக்கோ, மழை பெய்யுது, கொடை எடுத்துக்கோ. அதை எப்படி சொல்கிறது?
வருஷம், மலை அப்படின்னா வருஷம், வருஷம். பெய்யுது படுத்துந்தி, படுத்துந்தி. கொடை, அதுக்கு என்ன சொன்ன? గొడుగు, గొడుగు. எடுத்துக்கோ, తీసుకో, తీసుకో. సింపుల్. వర్షం పడుతుంది, గొడుగు తీసుకో. கூடை, பேஸ்கெட் இருக்கு இல்லையா, கூடை, அதுக்கு புட்டா, புட்டா. கூடையில் பழங்கள் இருக்கு, கூடையில் பழங்கள் இருக்கு. బుట్టలో పండ్లు ఉన్నాయి. பழங்கள் அப்படின்னா పండ్లు. கூடையில் அப்படின்னு சொல்கிறனால బుట్టలో, బుట్టలో, బుట్టలో పండ్లు ఉన్నాయి, బుట్టలో పండ్లు ఉన్నాయి. பெட்டி, பாக்ஸ் இருக்கு இல்லையா, சேம் தெலுங்குலையும் பெட்டி அப்படின்னு தான் சொல்லுவாங்க. பெட்டி. தங்கம் பெட்டியில் இருக்கு, தங்கம் பெட்டியில் இருக்கு. బంగారం, బంగారం அப்படின்னா தங்கம். పెట్టెలో அப்படின்னா பெட்டியில், உந்தி இருக்கு. బంగారం పెట్టెలో ఉంది, బంగారం పెట్టెలో ఉంది. தங்கம் பெட்டியில் இருக்கு. தீப்பெட்டியை மூடுங்க, தீப்பெட்டியை மூடுங்க. అగ్గిపెట్టె మూసివేయండి, అగ్గిపెట్టె మూసివేయండి. అగ్గిపెట్టె அப்படின்னா தீப்பெட்டி, மூசி வேయండి அப்படின்னா மூடுங்க அப்படின்னு சொல்கிறது. மூசி வேయండి, மூடி வைங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி. கத்தரிக்கோல், கத்தரிக்கோல். கத்தரா, கத்தரா. கத்திரிக்கோலை கொடு, கத்திரிக்கோலை கொடு. இதை சொல்ல ட்ரை பண்ணுங்க, ரொம்ப சிம்பிளான சென்டென்ஸ் தான். கத்தரா இவ்வு, கத்தரா இவ்வு. கத்தரா அப்படின்னா கத்திரிக்கோல், இவ்வு அப்படின்னா கொடு அப்படின்னு சொல்கிறது. இதே நம்ம மரியாதையாக கேட்கும்போது கொடுங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு என்ன சொல்வோம்? இவ்வண்டி. நூல், த்ரெட் இருக்கு இல்லையா, நூல், அதுக்கு வந்து தாரம், தாரம். நூல் நீளமாக இருக்குது, நூல் நீளமாக இருக்குது. దారం పొడవుగా ఉంది, దారం పొడవుగా ఉంది. పొడవుగా அப்படின்னா நீளமா, உந்தி அப்படின்னா இருக்கு, தாரம் அப்படின்னா நூல். மெழுகுவத்தி, மெழுகுவத்தி, கேண்டில் இருக்கு இல்லையா, ஸோ அதை தெலுங்குல கொவ்வத்தி. மெழுகுவத்தியை ஏற்று, மெழுகுவத்தியை ஏற்று. కొవ్వొత్తి వెలిగించు, కొవ్వొత్తి వెలిగించు. பூஜை அறையில் விளக்கு ஏற்று, பூஜை அறையில் விளக்கு ஏற்று. இது எப்படி தெலுங்குல சொல்வீங்க?
పూజ గదిలో దీపం వెలిగించు. పూజ గదిలో దీపం వెలిగించు. படுக்கை அறை, பெட்ரூம். படக்க கதி, படக்க கதி. நான் பெட்ரூமில் தூங்கிட்டு இருக்கேன். நான் பெட்ரூமில் தூங்கிட்டு இருக்கேன். నేను పడక గదిలో నిద్రపోతున్నాను. నిద్రపోతున్నాను. నేను పడక గదిలో నిద్రపోతున్నాను. నేను அப்படின்னா படக்க గదిలో அப்படின்னா படுக்கை அறையில், பெட்டில் தூங்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு నిద్రపోతున్నాను. சமையலறை, கிச்சன். వంటగది, వంటగది. சமையல் அறையில் பாத்திரங்கள் இருக்குது. சமையல் அறையில் பாத்திரங்கள் உள்ளன. వంటగదిలో పాత్రలు ఉన్నాయి. వంటగదిలో పాత్రలు ఉన్నాయి. குளியலறை, குளியலறை, பாத்ரூம். స్నానాల గది, స్నానాల గది. குளியல் அறையில் பக்கெட் இருக்கு. குளியல் அறையில் பக்கெட் இருக்கு. இது தெலுங்குல சொல்ல ட்ரை பண்ணுங்க. குளியல் அறையில் அப்படின்னு சொல்றதுக்கு என்ன வரும்? స్నానాల గదిలో, స్నానాల గదిలో பக்கெட் இருக்கு அப்படின்னு சொல்றதுக்கு என்ன வரும்? ఉంది. స్నానాల గదిలో బకెట్ ఉంది. స్నానాల గదిలో బకెట్ ఉంది. அடுப்பு, இதை நான் உங்களுக்கு ஆல்ரெடி சொல்லி கொடுத்துட்டேன். கேஸ் அடுப்புக்கு என்ன வரும் அப்படின்னு. ஸோ அடுப்புனா என்ன? பொయ్యి. அதை வச்சு ஒரு சென்டென்ஸ் பார்க்கலாமா? எங்கள் வீட்டில் கேஸ் அடுப்பு இருக்குது. எங்கள் வீட்டில் கேஸ் அடுப்பு இருக்குது. எங்கள் வீட்டில் அப்படின்னா మా ఇంట్లో, ఇంట్లో గ్యాస్ పొయ్యి ఉంది. ரொம்ப சிம்பிள் மேக் பண்ணுறது. எங்கள் வீட்டில் మా ఇంట్లో, మా ఇంట్లో. கேஸ் அடுப்புக்கு கேஸ் பொయ్యి, கேஸ் பொయ్యి. இருக்கு அப்படின்னு சொல்கிறதுக்கு ఉంది, ఉంది. మా ఇంట్లో గ్యాస్ పొయ్యి ఉంది. சீப்பு, நம்ம சீப்பு சீவுவோம் இல்லையா? சீப்பு. துவ்வெனா, துவ்வெனா. எனக்கு ஒரு புது சீப்பு வேணும். எனக்கு ஒரு புது சீப்பு வேணும். నాకు ఒక కొత్త దువ్వెన కావాలి. నాకు ఒక కొత్త அப்படின்னா புதிய. ஒரு பாட்டு கூட வரும்ல, கொத்த கொத்தகா கொத்த கொத்தகா ఉన్నది அப்படின்னு ஒரு பாட்டு வரும்ல தெலுங்குல. ஸோ கொத்த அப்படின்னா புதிய. నాకు ఒక కొత్త దువ్వెన కావాలి. கரண்டி, கரண்டி. గరిటె, గరిటె. அந்த கிண்ணத்தில் கரண்டி இல்லை. அந்த கிண்ணத்தில் கரண்டி இல்லை. இதே உங்களால் மேக் பண்ண முடியும். ட்ரை பண்ணுங்க. கிண்ணம் அப்படின்னா என்ன அப்படின்னு நான் ஆல்ரெடி சொல்லி கொடுத்துட்டேன்.
ఆ గిన్నెలో, இந்த கிண்ணத்தில். இந்த அப்படின்னா ஆ, ఆ గిన్నెలో. கரண்டி அப்படின்னா గరిటె. இல்லை లేదు, లేదు. ఆ గిన్నెలో గరిటె లేదు. ఆ గిన్నెలో గరిటె లేదు. சாவி, சாவி கீ இருக்கு இல்லையா, அதுக்கு வந்து தாளம் செவி, தாளம் செவி. வீட்டு சாவி என்கிட்ட இருக்கு. வீட்டு சாவி என்கிட்ட இருக்கு. வீடு அப்படின்னா என்ன சொன்னேன் உங்களுக்கு தெலுங்குல? ఇల్లు, ఇల్లు. வீட்டு சாவி என்கிட்ட இருக்கு. ఇల్లు తాళం చెవి, ఇల్లు తాళం చెవి నా దగ్గర ఉంది, నా దగ్గర ఉంది. ఇల్లు తాళం చెవి నా దగ్గర ఉంది. துடைப்பம், துடைப்பம். చిబురు, చిబురు. துடைப்பத்தை மூலையில் வை, துடைப்பத்தை மூலையில் வை. చీపురుని మూలగా పెట్టు, చీపురుని మూలగా పెట్టు. చీపురుని அப்படின்னா துடைப்பத்தை, మూలగా పెట్టు மூலையில் வை. ஊஞ்சல், ஊஞ்சல். ஊயலா, ஊயலா. எங்கள் வீட்டில் பெரிய ஊஞ்சல் இருக்குது. எங்கள் வீட்டில் பெரிய ஊஞ்சல் இருக்குது. எங்கள் வீட்டில் இதை எப்படி சொல்வீங்க? మా ఇంట్లో. ஒரு அப்படின்னு சொல்கிறதுக்கு ஒக்க. பெரிய, பெத்த. ஊஞ்சல், ஊயலா. இருக்கு, உந்தி. பார்த்தீங்களா, ரொம்ப சிம்பிளாக இருக்குது மேக் பண்ணுறது. ஸோ அதை சேர்த்து சொல்வோமா? మా ఇంట్లో ఒక పెద్ద ఊయలా ఉంది. Telugu learn பண்ணுறதுக்கு எங்களோட app கூட இருக்குது. Android ஃபோனுக்கும் இருக்குது, ஆப்பிள் ஃபோனுக்கும் இருக்குது. இது ரெண்டுத்துலேயுமே எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படின்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன், வாங்க பார்க்கலாம்.
எங்களோட app download பண்ணுறதுக்கு Android ஃபோனில் ப்ளே ஸ்டோர் போங்க. ப்ளே ஸ்டோருக்கு போய் பியூபி கோலன் ஏஜியூஆர்சிஹெச்ஏஎன்டி அப்படின்னு என்டர் பண்ணிங்கன்னா எங்களோட எல்லா ஆப்ஸும் உங்களுக்கு வரும். அதில் உங்களுக்கு எது தேவையோ நீங்கள் அதை இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். ஃப்ரீ ஆப் தான். இதே ஆப்பிள் ஃபோனில் வந்து ஆப் ஸ்டோரில் போய் சிம்பிளாக ஏஜியூஆர்சிஹெச்ஏஎன்டி அப்படின்னு டைப் பண்ணி என்டர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எங்களோட எல்லா ஆப்ஸும் காட்டும். அதில் உங்களுக்கு எது தேவையோ அதை நீங்கள் இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். அதுவுமே ஃப்ரீ ஆப் தான்.
ஸோ நீங்களும் வந்து இந்த வீடியோவை ரிப்பீட்டடாக வந்து பார்த்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து சென்டென்ஸ் ஃப்ரேம் பண்ணி தெலுங்குல பேசுறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். நம்ம இப்போ பார்த்த சென்டென்ஸ் அப்புறம் வேர்ட்ஸ் எல்லாமே ஒரு பிடிஎஃபாக இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் உங்களுக்கு கொடுத்துருக்குறேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் பிடிஎஃபை வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஹைப் பண்ணுங்கள். Gokila Agurchand சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.